அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம எங்கேருந்து ஆரம்பிக்கலாம் நீங்களே சொல்லுங்களேன். ஏன்னா வழக்கமாக நம்ம ரஷ்யாவிலேருந்து ஆரம்பிச்சிட்ருக்கோம், உக்ரைன்லேருந்து ஆரம்பிச்சிட்ருக்கோம். பட் இன்றைய ஹெல்மெட்லாம் தேவையில்லை, ரொம்ப கூலாக அப்படியே இருக்கிற செய்திகள்லாம் ரொம்ப தரமான செய்திகள். ஒவ்வொரு செய்தியும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் விரும்பி பார்க்கக்கூட செய்தியாக தான் இருக்கும். நேற்றைய அறிவிப்புக்கும் இன்றைய அறிவிப்புக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நேற்று உக்ரைன் என்ன சொன்னாங்கன்னா, அனுப்பின அத்தனை ட்ரோனுமே சுட்டு வீழ்த்திட்டோம், கின்சால் மிசைல்ஸ்லேருந்து எல்லா மிசைல்ஸும் சுட்டு வீழ்த்துறோன்னு சொன்னாங்க. கடைசியில் காலையில் பார்த்தாங்கன்னா பெரிய அளவுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க ரஷ்யா தரப்பில், பெரிய இழப்புகளை வந்து சந்திச்சிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன ஒன்று புரிஞ்சிக்கலாம்னா, இதுக்கப்புறம் உக்ரைன் எல்லாமே இடைமறித்து தாக்கல் நடத்திட்டுன்னு சொன்னாங்கன்னா எப்படி உள்ள தாக்கல் நடந்ததுன்ற கேள்வி அந்த இடத்துல விளைகிறது. அதை தாண்டி ஜெர்மனுடைய உளவுத்துறை, நேட்டோனுடைய மார்க் ரூட்டே அவர்கள்லாம் ஒரு பகீர் தகவலை சொல்லியிருக்காங்க. அந்த பகீர் தகவல்களை வந்து நீங்கள் விளையாட்டு செய்திகளாக எடுத்துக்கிறீங்களா, நார்மல் செய்திகளாக எடுத்துக்கிறீங்களான்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கக்கூடிய செய்தி. அப்புறம் சிரியாவில் இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, இஸ்ரேலில் இருக்கக்கூடிய சம்பவம் என்ன, ஃபைனலாக நம்ம இந்தியாவுடைய செய்தியாக முடிச்சிடலாம். நம்ம இன்றைக்கி வேர்ல்டு டூர் வந்து இஸ்ரேலினுடைய செய்தியோடு ஆரம்பிச்சிடலாம். இஸ்ரேலினுடைய செய்தி வித் உக்ரைனில் ஏன்னா நிறைய சம்பவம் இருக்குது, காத்துக்கிட்டு இருக்குது. வாங்க நம்ம நேராக சம்பவம் எடுத்து கிளம்பிடலாமா? எனக்கு சர்ப்ரைஸாக போகலாம் வாங்க. வீடியோக்கள் போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டுங்க. உக்ரைனில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அம்பாசிடர் என்ன சொன்னார்? எங்ககிட்ட இருக்கக்கூடிய பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை வந்து நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுக்குறோம். நிறைய ஒரு குற்றச்சாட்டை வைத்திருந்தாங்க. இஸ்ரேல் வந்து உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ணல, இந்த ஏர்லி வார்னிங் சிஸ்டத்தை மட்டும்தான் வந்து கொடுத்துருந்தாங்க, மற்ற எதுவுமே கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, சாதாரண குற்றச்சாட்டில் ஒரு பகீர் குற்றச்சாட்டை பகீர் தனதில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் கூட பரவாயில்லையே அப்படின்னு சொன்னோம். ஏன்னா 1990ல் உருவாக்கப்பட்ட அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு, சரி ஒரு 35 வருஷம் கழிச்சியாவது கொடுக்குறாங்களே அப்படின்னு நம்ம நினச்சோம். ஏன்னா அதுவே பழசு இல்லையா? அதுக்கப்புறம் திடீர்னுங்க இன்னைக்கு இஸ்ரேல் தரப்பினுடைய டிஃபென்ஸ் சார்பாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரை கேட்டவர் சொன்னார், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லையே, நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லவே இல்லையே, எங்களுக்கே தேவைப்படுது. அவங்கவுங்க பொறுப்பேற்றுக்கிட்டு தான் தோண்டித்தனமாக பேசிகிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு இஸ்ரேல் தரப்புல விளக்கங்கள் கொடுக்க முடியாது, அது அவரோட தனிப்பட்ட விருப்பம், அவர்கிட்ட போய் கேளுங்க, இஸ்ரேல்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயா நேற்று தாங்க ஐயா கேக்கெல்லாம் வெட்டி ஏதோ 35 வருஷம் பழைய ஆயுதங்கள் வருது, பேர்ச்சம்பழத்துக்கு போக மீதியாக இருக்கிறத நாங்கள் பயன்படுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற வேலையிலே இப்படி ஒரு பகீர் குண்டை போட்டாங்க. சரி, இது சம்பவம் நம்பர் 1ன்னு வச்சுக்கலாம். நான் அதுதான் சொன்னேன், ஒவ்வொரு செய்தியும் பயங்கரமான செய்தியாக இருக்கணும். அடுத்த செய்தி, சுமார் ஒரு 1250 இறந்த உடல்களை உக்ரைனுடைய எல்லை பகுதியில் இந்த நேரம் வரைக்கும் வாங்காமல் இருக்கிறாங்க ரஷ்யா கிட்ட இருந்து. ஆனால் அவங்க கிட்ட பெண்டிங் எவ்வளோ வச்சிருக்குன்னு சொன்னாங்க, 4000 பக்கம் இருக்குன்னாங்க. இப்போ தான் சொல்கிறாங்க ரஷ்யா தரப்பில், ஐயா 4000 இல்லை, தப்பாக கால்குலேட் பண்ணிட்டீங்க, ஒரு ஜீரோ கம்மியாக போட்டீங்க, 40,000 இறந்த உடல்கள் இருக்குது, முதல்ல இதை வாங்குங்க, இல்லைன்னா நாங்கள் பாட்டு எல்லையில் வந்து கொட்டிட்டு போயிட்டே இருந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை கேட்ட ஜெலன்ஸ்கி தலையில் இப்படி இப்படி போட்டுட்டு உக்காந்துக்கிட்டார் ஒரு வாரமாக. 40,000 பேர் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு 2 பில்லியனுக்கு மேலே, அதாவது இறந்த உடல்களுக்கு அந்த சம்மந்தப்பட்ட குடும்பங்களுக்கு நிதி உதவி, பென்ஷன் ஸ்கீம், இதெல்லாம் அவங்க பொருளாதாரத்திலே மிகப்பெரிய ஒரு அடி, அதாவது தெரிஞ்சது மட்டுமே. அதனால் அந்த இறந்த உடல்களை மட்டும் வாங்காமல் இருக்கிறாங்க. பட் ரஷ்யா கொடுத்த ஷாக்கிங் தகவல் என்னன்னா, 1200க்கே இன்னும் இருக்கே, ஆனால் 40,000 உடல்கள் பெண்டிங்கில் இருக்குன்னு தான் இப்போ ஜெலன்ஸ்கிக்கு நேற்று நைட்டு வந்து தூக்கமே இல்லை. ஏற்கனவே பொருளாதார ரீதியாக அடி, உக்ரைனிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகிற அலுமினியம் அண்ட் மினரலுக்கு 25% வரி, போலந்தில் வழியாக செல்லப்படுகிற ஐரோப்பா வழியாக செல்லப்படுகிற உக்ரைனுடைய பொருட்களுக்கு ஐரோப்பா வரி விதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலியமாக போட்டிருந்தாங்க. பட் இந்த ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து அதுவும் போட்டாங்க. அடிமேல் அடி விழுந்து பொருளாதாரத்தில் பெரிய சுணக்கத்தை காட்டுகிற இந்த நேரத்தில், ஏன்னா இந்த மாசத்துல இருந்து தான் இந்த IMF international monetary ஃபண்டுக்கு ரீபேமெண்ட் மோடு ஸ்டார்ட் ஆகிறாங்க. சுமார் ஒரு 117 மில்லியன் அளவுக்கான ரீபேமெண்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போதான் ஒவ்வொரு நாடுகள்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இனிதான் இருக்கிறது. அதான் இத்தனை நாள் வந்து லாபகமாக வாங்கிட்டே இருந்தாங்க, இதுக்கப்புறம் திருப்பி கொடுக்க வேண்டிய நேரம். பார்க்கலாம் என்ன நிகழப்போகிறது, எந்த அளவுக்கு நிகழப்போகிறதுன்னு. இவங்களுக்கெல்லாம் ஒரு சிரிப்பு, சாரி சிரிப்புன்னு வருது பாருங்க, சிறப்பு செய்தி ஒன்று சொல்லட்டுமா? இன்னைக்கு மார்க் ரூட்டே அவர்கள் சொன்ன 2 செய்தி. நம்ம 400% எந்த அளவுக்கு சீக்கிரமா ஆயுதங்களை சீக்கிரம் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்ம சீக்கிரமாக உற்பத்தி செய்யணும் அப்படின்னு நேற்றைய அறிவிப்பு இல்லையா? அப்போ ஒரு சம்பவத்தை சொல்றாரு. ரஷ்யா வந்து புது ஆயுதங்கள் 3 மாசத்துக்கு உற்பத்தி பண்றதை நம்மளால ஒரு வருஷம் ஆனா கூட உற்பத்தி பண்ண முடியல. 1500 டேங்க்கு, 3000 ஆர்மடு வெஹிக்கிள், 200 இஸ்காண்டர் மிசைல்ஸை வந்து தயாரிக்கிறாங்க. ஆனால் நம்ம அவங்ககிட்ட கொஞ்சம் கூட நெருங்க முடியல. இந்த ஒரு சூழ்நிலை போச்சு அப்படின்னா அடுத்த 5 வருஷம் வந்து NATO நாடுகளை டைரக்டாக அவங்களுடைய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் வித்தின் செகண்டில் வந்து ஐரோப்பாவை முடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருந்துடுவாங்கன்ற ஒரு அறிவிப்பு சொல்லிட்டு, அது குறிப்பாக யூகேவுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு பாருங்க. யூகே நீங்கள் 3% ஜிடிபிக்கு 2030 போயிட்டு இருக்கிறீங்க, சீக்கிரமாக உங்கள் நாட்டில் ரஷ்ய மொழி கற்றுக்கோங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும் உங்கள் மக்களுக்கு. ஏன்னா உங்கள் நாட்டை நீங்கள் அவ்வளோதான் இழக்க போகிறீங்க, இல்லைன்னா 5% ஜிடிபியை நீங்கள் போட்டு தள்ளுங்கன்றாரு. பாரு எப்படியெல்லாம் வந்து மனுஷன் பயன்படுத்துறாரு. ஐயா இது மட்டும் இல்லை ஐயா, அதான் சொன்னால் உங்கள் ஆரம்பத்தில் பகீர் தகவல்கள் பல உண்டு. இதெல்லாம் கேட்டு உங்களுக்கு தூக்கம் வருமா என்னன்னு தெரியல, இல்லை சிரிச்சுட்டு போயிருங்களான்னு தெரியல.
ஜெர்மனியினுடைய உளவுத்துறை, இவங்க யூகே உளவுத்துறைக்கு டஃப் கொடுத்துட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி ரஷ்யா அஃபீஷியல்ஸு பேசிக்கிட்டாங்களாம், குசு குசுன்னு பேசியிருக்காங்க, கொஞ்சம் வெளிப்படையாக அவங்க சத்தமாகவும் பேசிட்டாங்கன்னா மறுவைத்த நபர்கள் இல்லாத நேரம் பார்த்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்மளுக்கு இந்த உக்ரைனோட நிறுத்திடக்கூடாது, அப்படியே லைட்டாக அந்த பால்டிக் நாடுகள் இருக்கு இல்லையா, மேலே இருக்கக்கூடிய அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் யாருங்க, லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா, இந்த 3 பேர்த்தையும் கொஞ்சம் தட்டி தூக்கிட வேண்டியது தான். ஃபஸ்ட்டு மேலே கொஞ்சம் அடிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி, லாட்வியா கொஞ்சம் போட்டு ஒரு போடு போட்டுடலாமா அப்படின்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டாங்களாம். இதை வந்து ஜெர்மனி தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த லிட்டில் கிரீன்மேன், இந்த லிட்டில் கிரீன்மேன் ஆப்ரேஷன் வந்து நேட்டோவுக்கு எதிராக ஃபஸ்ட்டு சீண்ட போகிறாங்க, பால்டிக் நாடுகளில் கை வைக்க போகிறாங்க, இனி என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு அவரு ஒரு கதையை கட்டி விடுறாரு. இந்த கதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஒரு டீட்டெயிலான விஷயத்த சொல்லட்டுமா? இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ரஷ்யாவுடைய ஃபெடரேஷன் இந்த காலின்கிரேட் பகுதி இருக்கு இல்லையா, இந்த பகுதி மட்டும் தான் அந்த பால்டிக் கடல் பகுதிக்கு பால்டிக் நாடுகளுக்கு கீழே ஒரு சின்ன பகுதி இருக்குங்க. அதையும் பெலாரஸையும் இணைக்கக்கூடியது நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்வால்கி கேப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வால்கி கேப் வந்து போலந்தும் லிதுவேனியாவும் பெரிய அளவுக்கு ஃபைட் பண்ணிட்டுக்கிறாங்க. பட் ஆரம்பத்தில் ஒதுக்கப்பட்டது தான். ஆனால் இந்த பகுதியையும் ரஷ்யாவையும் குறி வைத்து இந்த இடத்துல மட்டும் NATO நாடுகள் எவ்வளோ குறி வைத்திருக்காங்கன்னு பாருங்கள். இந்த போலந்தில் மட்டும் ஆல்மோஸ்ட் 4 நேட்டோனுடைய பெட்டாலியன்கள் வந்து நிறுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பெட்டாலியனையும் பார்த்தோன்னா அட்லீஸ்ட் இந்த கீழே இருக்கிறதுல பார்த்தோன்னா 3000லேருந்து 4000 troop, M1 Abrams tank, T-72, K2 Black Panther tank, அப்புறம் மீதி BMP Bradley, Stryker armoured வெஹிக்கிள்லாம் தயாராக இருக்குது. அப்படியே கொஞ்சம் இந்த ஸ்வால்கி கேப் பக்கம் போனால் ஒரு 300லேருந்து ஒரு 400 ட்ரூப் வந்து அந்த பக்கம் தயாராக இருக்காங்க. சரி, லிதுவேனியாவுக்கு மேலே போனால் பேக் போன் ஒரு 1600 ட்ரூப்பை வச்சுக்கிட்டு முன்னாடி வந்து ஒரு 400 ட்ரூப் மேலே உள்ளே அனுப்பி வச்சுருக்காங்க. இது எல்லாமே எந்த நேரத்துலையும் ஸ்வால்கி கேப்பை தாக்கல் நடத்துவதற்கும், அதுக்கு மேலே பாருங்க இன்னொரு இடத்துல ஒரு 700 troop, Boxer fighting vehicles, M11C APC, இவங்க எல்லாமே இந்த ரஷ்யன் ஃபெடரேஷன் பக்கத்தில் தயார் நிலையில் வச்சுக்கிட்டு, ஆனால் இவங்க ஒரு கதையை கொடுக்குறாங்க பாரு, அந்த கதை தான் ரொம்ப பேஸாக இருக்கும். எப்படி இவங்க எல்லாமே தயாராக இருந்துட்டு கடைசியில் எங்கேயோ இருக்கிற அங்கே படைகள் இப்போ ஓடி வந்து இப்போ இவங்க நாட்டை பிடிச்சிடுற மாதிரியே அந்த கதையை விட்டு, ஏற்கனவே ஐயா ஜெலன்ஸ்கி காட்டுற பயத்திலேயே நான் பயந்து போயிருக்கிறேன், அதனால ரொம்ப பயத்தில் இருக்கேன். ஏன்னா அவர் வேற திடீர் திடீர்னு எந்திரிச்சு என்ன சொல்றாரு, எந்த நேரத்துலையும் அவங்க ஐரோப்பாவை பிடிச்சிடுவாங்க, உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதே நான் தான் அப்படின்னு ஒரு கதையை கட்டிட்டு அந்த பக்கம் பெரிய அளவுக்கு சுதந்திர போராட்ட தியாகியாட்டம் சும்மா பயங்கரமாக செத்துட்டு இருக்கிறாரு. இப்போ போதாத குறைக்கு நீங்களும் இதை சொல்றீங்களே, அது இல்லாமல் போலந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே அமெரிக்கா கிட்ட பல பில்லியனுக்கு ஆர்டர் கொடுத்துருந்த போலந்து வந்து தென்கொரியா கிட்ட 6 பில்லியன் அளவுக்கு 180 K2 tank வந்து ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க.
ஆல்மோஸ்ட் எவ்வளோ 6 பில்லியனுக்கு, அதாவது சோவியத் இரா காலத்தில் வாங்கின ஒட்டுமொத்த பழைய காலத்து ஆயுதங்கள் எல்லாத்தையும் வந்து ஈயம்பத்தலுக்கு பேசியம் பழத்தையும் மீதி ஓரளவுக்கு செகண்ட் ஹேண்டு உக்ரைனுக்கிட்ட விற்றுட்டு ஓரளவுக்கு தயார் நிலையில் இருக்காங்க. இப்போ போலந்துலாம் எந்த நேரத்துலையும் இப்போ அடிச்சா அடி, பிடிச்சா புலி, படுத்தா பாயின்ற மாதிரி வந்து பெரிய அளவுக்கு பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன நிகழப்போகிறதோ. ஆனால் ஒன்றுங்க, நேற்று இரவு ரஷ்யா நடத்திய ஒரு மாஸ்டர் பிளான் என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு எம்டி ட்ரோன் அனுப்பிட்டாங்க. ஒரு 500 பக்கமே அனுப்பிட்டாங்க. ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே டயர்டான சமயத்தில் அதிகாலை 1:30 மணிக்கு வந்து தாக்கல் நடத்தினாங்க. Ravikumar RK சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்கேன். தாக்குதலையும் தாக்கல் நடந்த வீடியோ பதிவுகளும் நிறைய போட்டிருக்கேன். டைம் கிடச்சுன்னா பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் நான். ஏன்னா ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, மோஸ்ட்லி முக்கால்வாசி பேர் பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களுக்கு கிளியராக சொல்லணும் அப்படின்னா அந்த வரைபடத்தில் பாருங்கள், அந்த ஃப்ளேம் எரியிற மாதிரி இருக்குல்ல, இது எல்லாமே அந்த தலைநகரை சுற்றி எரிகின்ற பகுதி. ஆல்மோஸ்ட் கால்வாசி பகுதிக்கு மேலே பெரிய இலக்குகளை வைத்து குறி வைத்து தாக்கம் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் கரெக்டாக தான் வேலை செஞ்சது. பட் டம்மியை அனுப்பி ஏமாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தாக்கல் நிகழ்த்திருக்கிறான்றதான் நிதர்சனமான உண்மை. ஒரு வீடியோ பதிவுமே வந்தது. சுற்றியும் இவங்க ரொம்ப எய்ம் வச்சது என்னென்னா, ஷிப் பில்டிங்னு சொல்லுவாங்க. அந்த ஷிப் வந்து ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு இடமும் பிரிட்டிஷ்னுடைய விசா சென்டரும் ஏர்த்தம் பிளான்ட் மூன்று தான் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சில தொழில் நிறுவனங்கள் மீதும் தாக்கல் நிகழ்த்தியிருப்பதாக சொல்கிறாங்க. நிறைய இழப்புகள். போரிஸ்பிரில் அப்படின்ற ஒரு விமான நிலையம் ஓடுதளத்தின் மீதும் தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. இந்த இழப்புகளுக்கு தனது ரஸ்கா அகுஸ்கா வீடியோவில் வெளிப்படுத்தியிருந்தார் ஜெலன்ஸ்கி அவர்கள். இனி இப்படி ஒரு தாக்கலை தொடருமே ஆனால் உங்களோட சுதந்திரம் இனி பறிக்கப்பட்டுவிடும். உடனடியாக வான்தடுப்பு சாதனங்களையும் பொருளாதார தடைகளையும் பெரிய அளவுக்கான நிர்பந்தங்களையும் ரஷ்யாவை நகர விடாமல் தடைகளை விதிப்பது சால சிறந்ததுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருந்தார். அதை தாண்டி ரஷ்யாவுடைய முன்னேற்றங்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறது. இன்னைக்கு இறுதியாக ரஷ்யா தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நேற்றே சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி NATO நாடுகள் உதவிகளை எப்போ நிறுத்துறாங்களோ அது வரைக்கும் நாங்கள் தாக்கல் நிறுத்த மாட்டோம், யாராக இருந்தாலும் சரி. அது இல்லாமல் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, எந்த சூழ்நிலையிலும் எந்த வகையிலும் எங்களுடைய அது என்ன சொல்லுவாங்க, கலாச்சாரத்தையும் எங்களுடைய பண்புகளையும் உங்களுக்காக நாங்கள் விட்டு கொடுக்க தயாராக இருக்க மாட்டோம். எங்கள் கலாச்சாரத்தை அழிக்க ஒருபொழுதும் எங்களுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் தொடர்ந்து அதை காப்பதற்காக, அதாவது என்ன சுற்றி வளைச்சு என்ன சொல்றாங்கன்னா, வெஸ்டர்ன் நாடுகள் தாக்குதலிருந்து எங்களை காப்பாற்றிக் கொள்ள நாங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்துவோம், ஒருபொழுதும் உங்களோட கலாச்சாரம் எங்கள் நாட்டுக்குள்ள நுழைய விட மாட்டேன்றாங்க. இதை சுற்றி வளைச்சு பார்க்கும்போது அடுத்தடுத்த நகர்வுகள் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தெரியுதுங்க.
சமி ரீஜனும் சரி, அடுத்து ஒடிசா ரீஜனை தாக்கல் நடத்துகிறாங்க. இது எல்லாமே என்ன உணர்த்த வராங்கன்னா, ஜெலன்ஸ்கி நீ லேட் பண்ண லேட் பண்ண இன்னும் அதிகமான பகுதிகளை இழக்கிறீங்க அப்படின்றத சொல்ல வராங்க. ஏன்னா வெஸ்டர்ன் நாடுகள் பொறுத்த வரைக்கும் குறிப்பாக ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் வசனம் விடுவாங்க, பயங்கரமாக சொல்லுவாங்க. ஆனால் ஆயுதங்களை அந்தளவுக்கு கொடுக்குறாங்களான்னா இல்லைங்க. நேற்று கூட உக்ரைன் தரப்பில் அந்த கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருந்தாங்க, லிதுவேனியா கூட அந்த டவுட்டை சொல்லியிருந்தாங்க. ஜெர்மனி விட்ட வசனத்துக்கு இந்நேரம் அவர் போயிருந்தால் வாயிலே கக்கியிருப்பார், அந்த அளவுக்கு நெருப்பு கக்கிற அளவுக்கு பேசினார் இந்த ஃப்ரைட் ரைஸு. ஆனால் கடைசியில் வந்து அவர் கக்கின வாயில ஃப்ரைட் ரைஸ் தான் செஞ்சு சாப்பிட முடிஞ்சது. ஒன்றும் அங்கே இது வரைக்கும் வந்த பாடு இல்லை. ஒரு சின்ன என்ன சொல்ற, என்ன இந்த பட்டாசு கொள்ளு பட்டாசு கொடுக்குற அளவு கூட இன்னும் வழி இல்லாமல் எதுவுமே ஊசி பட்டாசு கூட வந்து சேரல, வெறும் வாயிலே வடை சுட்டுட்டு இருக்காங்க மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கும் மாதிரிலாம் தெரியுது. ஆனால் எனக்கு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஒரு ரெண்டு விஷயங்க. இன்னைக்கு ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாருன்னா, இங்கே ஹங்கேரி இருக்காங்களே விக்டர் ஓர்பன், அவங்க டீம் சார்பாக 4 பேர் நாங்கள் NATO வந்து வரோம், உங்களுடைய ஏர்பேஸ்லாம் எங்கே இருக்குன்ற மாதிரிலாம் டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணாங்களாம். இவருக்கு சந்தேகம் வந்துடுச்சான் ஜெலன்ஸ்கிக்கு. நிறுத்து நிறுத்து பாரு, ஒரு அதிபராக வந்துட்டு இந்த வேலைலாம் செய்கிறாரு, அது ரொம்ப முக்கியம் இல்லையா, எல்லா வேலையும் அவரே செய்கிறாரு, அதை நிறுத்து நிறுத்து, அவர் நிறுத்த சொல்லுங்கள், யார் உங்களை அனுப்புனாங்க, நேட்டோலேருந்தா, ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு, மார்க் ரூட்டேக்கு ஃபோன் பண்ணுன்னு சொல்லிட்டு இவங்க லிஸ்டெல்லாம் கொடுத்த அவங்க என்ன, ஏன்ப்பா எங்கள் ஒரு ஆள் நாங்கள் அப்படி எதுவும் அனுப்பவே இல்லையே அப்படின்னாங்க. உடனே அவங்க கழுத்தை பிடிக்கிற மாதிரி பிடிச்சி 3 பேர்த்த உட்கார வச்சிட்டாங்க. உட்கார வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இவங்க ரஷ்யாவுடைய உளவாளிகளாம். அதாவது இந்த ஏர்ஃபீல்டெல்லாம் எங்கன்னு தெரிஞ்சு தாக்கல் நடத்துறதுக்கு தானா. இது ஏன் ஜெலன்ஸ்கிக்கு பெரிய சந்தேகம் அப்படின்னா, நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதல்லாம் வந்து ஒரு டவுட்டாக இருக்கான். என்னன்னா, எப்படி இவங்க இந்த அளவு அக்யூரேட்டாக நடத்தினாங்க, எப்படி லொக்கேஷன் தெரிஞ்சதுன்னா ஹங்கேரி உள்ள வந்து ஏகப்பட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்றாங்க. ஆனால் ஹங்கேரி இன்னைக்கு விக்டர் ஓர்பன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் NATO நாடுகள் எதுக்குற அளவுக்கான அவங்க கிட்ட ஆயுதங்களோ தெம்போ இருக்காது, என்னங்க இவங்களை அடித்து டயர்ட் ஆயிட்டாங்க, அந்த அளவுக்குலாம் இருக்காதுன்றாரு. திடீர்னு ஏன் விக்டர் ஓர்பன் அவர்கள் எந்த ஒரு மனமாற்றம், உக்ரைனால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொன்ன அவர் இன்னைக்கு இப்படி ஒரு டைலாக்கை சொல்றாருன்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அவர் வந்து ட்ரம்ப்போட தீவிர விசுவாசி. அவர் அவருடைய குருநாதர், அவருடைய குலதெய்வமே ட்ரம்ப் தான். யாருக்கு? விக்டர் ஓர்பன் அவர்களுக்கு. அதனால் அவர் யார் இருக்கிறாரோ அவர் எதிர்ப்பார், அவர் ஆதரிக்கிறவர் அவரும் ஆதரிப்பார். அது எலெக்ஷனுக்காக பேசப்பட்ட விஷயம். பட் இப்போ ரஷ்யாவுக்கு எதிராக வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவலோடு இந்த செய்தியை நான் முடிச்சிடறேன். நான் உக்ரைனோட செய்திகளை இன்னும் நான் மற்ற செய்திகள் நிறைய கவர் பண்ண வேண்டியிருக்கிறது. காலையிலே போதுமான அளவு உங்களுக்கு அளித்து விட்டேன். அதனால் நம்ம நேரம் எங்கே போகிறோம், இஸ்ரேலுக்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் ஈரான் கிட்ட போகலாம். ஏன்னா இன்றைக்கி யூகே அறிவித்த அறிவிப்பு தான் உக்ரைன் தரப்புலேயே ஒரு பகீர் செய்தி. உக்ரைனில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், இன்னாள் அமைச்சர்கள் ஸ்மோட்ரிச் மற்றும் பென்கிவிர் வந்து தீவிரமான நபர். இவர் மீது வந்து பொருளாதார தடையும், இனி அவரோட சொத்துக்கள் யூகேல தான் முடக்கப்படும். அவர் வந்து டூர் அது போனார்னா அனுமதிக்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க தடை விதிக்கிறாங்க. யார்? யூகே தரப்புல இருந்த காரணம் நாங்கள் அவங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறோன்னு சொல்கிறாங்க. யூகேக்கு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், இவ்வளோ ரொம்ப வெறித்தனமாக இருக்கிற நீங்கள் அப்படியே இந்த ஒரு ப்ரூஃபையும் உங்ககிட்ட கொடுக்குறோம் பாருங்கள், இது உங்கள் டீக்ளாசிஃபைடு யூகேன்னு போட்டு 11 ஜூன் 2024 the British spy squad assisting Israel as it bombs Gaza. காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கு தகர்ப்பது மீது எல்லாமே வந்து யூகேனுடைய ஸ்குவாடு தான் பெரிய அளவுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு புகைப்படத்தோடய வெளியிட்டு இருந்தாங்க. மூஞ்ச மறைச்சிட்டு. பார்த்துங்க பாஸ், அவங்க மீதும் கொஞ்சம் பொருளாதார விதிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா நியாயம் கரெக்டாக தாங்க இருக்கணும் இல்லைங்களா? அது இல்லாமல் நீங்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, இனிமே உங்களுடைய உளவு விமானங்கள் தொடர்ந்து அங்கே சைப்ரஸில் இருந்து இன்னும் பாலஸ்தீன பக்கம் பறந்துட்டு தான் இருக்குன்றது கூடுதல் தகவலை வரானர். இந்த தகவல்லாம் மறைப்பதற்காக அந்த செய்தியை வேண்டாம் இருக்கலாம். ஆனால் இன்று வரை ஆயுதங்கள் கொடுக்கப்படுகிறதா என்றால் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறது. அதையும் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியும். சரி, இவங்க தான் ஒரு வகையில் நம்ம எடுத்துக்கலாம்னா அடுத்து பிரான்ஸ். இதனால் வந்து இஸ்ரேலுக்கே மிகப்பெரிய ஆபத்து. இஸ்ரேல் வந்து தாக்குதலை நிறுத்திடலாமா, முடிச்சுக்கலாம் நம்ம, அவ்வளோதான், நாங்கள் ஒத்துக்கிறோம் தோல்வி என்ற அளவுக்கான ஒரு அறிவிப்பு. என்னன்னா, காசாவுக்குள்ளார மிகப்பெரிய அளவுக்கான ஒரு இனப்படுகொலை நிகழ்த்தியிருக்காங்க. அந்த இனப்படுகொலைக்கான விசாரணை மேற்கொள்வதற்காக பிரான்ஸில் 2 சிறப்பு வக்கீல்களையும் 2 அதிகாரிகளையும் நியமிச்சிட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் எங்களுக்கு தீவிரமான டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க, இதுக்கப்புறம் இருக்குது இஸ்ரேலுக்கு, விட்டு வைக்க போகிறதில்லன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுவாங்க? அந்த 4 பேர் எங்கேருந்து விசாரணை பண்ணுவாங்க? இங்கே இஸ்ரேலுக்குள்ளே வந்து விசாரணை பண்ணுவாங்களா, இல்லை காசாக்குள்ளே போய்? எனக்கு இந்த கேள்விக்கு மட்டும் எனக்கு பதில் சொல்லிட்டாங்கன்னா சரி பிரான்ஸு, மீதி நான் அடுத்த செய்திக்கு போகிறேன் நான். அந்த 4 சிறப்பு அதிகாரிகள் இஸ்ரேலுக்கு எதிராக எங்கிருந்து விசாரணை பண்ணுவாங்க? எங்கே உங்களை அலோவ் பண்ணுவாங்க? காசா. ஏன்னா இன்னைக்கு இப்போ அந்த கிரெட்டா தன்பர்க் டீமே பாருங்க, வந்தது எங்கே கடைசியில் பிரான்ஸில் போய் இறக்கி பிரான்ஸ் கைது பண்ணி கொண்டு போயிட்டு ஸ்வீடனில் இறக்குறாங்க. ஒரே ஒருத்தரை மட்டும் போகலன்றாங்க, பிரான்ஸோட எம்பி I think. ஆமாம், அவங்களையும் கையெழுத்து போட மாட்டேன்றாங்க. மேபி கைது பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையே ரொம்ப ரணகலமாக இருக்குது. இதில் எப்படி விசாரணை பண்ண போகிறான்னு தெரியல. ஏன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள் நினச்சா பண்ணுவார். ஏன்னா அவர் சாதாரண ஆள் கிடையாது. ஏன்னா இந்த சைடு கேப்பில் பாலஸ்தீனத்தினுடைய கேர்டேக்கர் அப்பாஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. மானே தேனே பொன்மானே கடிதம் 2 நாடுகளுக்கு எழுதுறாரு. ஒன்று சவுதி அரேபியாவுக்கும் இன்னொன்றுக்கு பிரான்ஸுக்கும். என்னென்னா, எங்களுக்கு இரண்டு, அதாவது பாலஸ்தீனத்து தனி நாடுக்கான கோரிக்கையில் நீங்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு அளிக்கணும், இந்த பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு சேஃப் கார்டு எங்களுக்கு உருவாக்கணும், தொடர்ந்து தாக்குதல்களை நிறுத்தணும், எங்கள் பக்கம் நீங்கள் நிற்கணும்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஒரு பிட்டை போட்டார் பாரு. அந்த பிட்டு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹமாஸுக்கு இதுக்கப்புறம் வேலை இல்லை, காசாவுக்குள்ளும் சரி எங்கேயும் சரி அவங்கள ஆயுதங்களை போட்டு சரண்டராக சொல்லுங்கள், அது உங்களால் மட்டும்தான் முடியும். யாரால இப்போ சொல்லுங்கள்? அந்த அந்த முன்னாடி நடத்த விசாரணைக்கும் இந்த கடிதத்துக்கும் நீங்கள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான விடைகள் தெளிவாக கிடைச்சிரும். என்ன அப்படின்னா, இனி ஹமாஸுக்கு வேலை இல்லை, பாலஸ்தீனத்துலையும் சரி காசாவிலையும் சரி, அவங்க ஆயுதத்தை போட்டு சரண்டராக சொல்லுங்க. பிரான்ஸ், அந்த பக்கம் சவுதி அரேபியா, நீங்கள் சொன்னீங்கன்னா முடிச்சிடலாம் கதையை அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். IAEA மீது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு, சாதாரண குற்றச்சாட்டில் ஒரு பகீர் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறது ஈரான். நம்ம நிறைய கான்ஸ்பிரசி தியரினால ஒரிஜினல் தியரியை நம்ம மொசாத்தினுடைய சீரியஸை நம்ம போட்டோம், இடையில கொஞ்சம் விட்டுட்டோம். நம்ம அந்த மொசாத் சீரியஸில் என்னென்னா, இந்த சயின்டிஸ்ட், அதாவது ஈரானில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் மட்டும் அடுத்தடுத்த மர்மமான முறையில் கொல்லப்பட்டுட்டே இருக்கிறாங்க. இவங்களால் வந்து நியூக்ளியர் இதை வந்து அடுத்த லெவலுக்கே கொண்டு போக முடியல. பாகிஸ்தான்லேருந்து உதவ வந்தால் கூட அவங்களையும் போட்டு தள்ளினாங்க. இது எல்லாமே இன்னைக்கு என்ன விடை கிடைச்சிருக்குன்னா, அந்த இஸ்ரேலில் இருந்தக்கூடிய மிகப்பெரிய டாக்குமெண்ட் ஒன்று லீக் ஆச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அது ஈரானுடைய இன்டெலிஜென்ட்டுக்கிட்ட இருக்குது, அவங்களுடைய உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட இருக்குன்னாங்க இல்லையா. இன்றைக்கி டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. அதாவது இஸ்ரேலுடைய நியூக்ளியர் வெப்பனை பற்றியும், இஸ்ரேல் வந்து அமெரிக்கா ஐரோப்பாவோட எந்தெந்த இன்ஸ்டியூஷனில் டைஅப் வைத்திருக்காங்க, அந்த நியூக்ளியர் ப்ரோக்ராம் என்ன, Israel military and missiles program என்ன, நேம் டீட்டெயில் அட்ரஸ், இஸ்ரேலுடைய அஃபீஷியல்ஸ் அண்ட் சயின்டிஸ்டோட பேர், அப்புறம் சயின்டிஸ்ட் வந்து எந்தெந்த இடத்துல லிங்க்ல இருக்காங்க, இஸ்ரேலுடைய நியூக்ளியர் இண்டஸ்ட்ரி எங்கே, டேட் ஆஃப் ரிசர்ச்சர் என்ன, various national collaboration with Israel எல்லாத்தையும் டீட்டெயிலாக இருக்குது. இதில் போட்டிருக்கு ஒரு இடத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, IAEAனுடைய கிராசி இருக்கிறார்ல, ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நியூக்ளியர் சயின்டிஸ்ட்டை வந்து அவங்ககிட்ட கொடுத்தே ஆகணும் ஒரு லிஸ்ட்டு. அவங்க நேராக போயிட்டு அவர் லிஸ்ட்டு, ஃபோன் நம்பரு, எங்கே தங்கி இருக்கிறாரு, லொக்கேஷன் உட்பட எல்லாத்தையும் போய் இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கிறாராம். இஸ்ரேல் அதை வைத்து தான் வந்து மொசாட்டை வச்சு கணக்கச்சிதமாக வேலையை முடிச்சிருக்காங்களாம். இன்னைக்கு தான் ஈரான் வந்து புரிஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ லேட்டாக புரிஞ்சிருக்கிறாங்க பாரு. அதாவது பல்பு எரியாமல் இருக்கலாம், அதுக்குன்னு இத்தனை வருஷமாக எரியாமல் வந்து இதுக்கப்புறம் இந்த கவுண்டமணி படத்தில் வந்து சொல்லுவாங்களே, இதுக்கப்புறம் வயசுக்கு வந்தா என்ன வரல என்னன்னு அந்த டைலாக் இப்போ என்ன ஆல்மோஸ்ட் இப்போ அந்த இடம் தாக்கல் நடத்துகிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் IRGC இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சி என்ன பிரயோஜனம்? IAEA மீது ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாங்க. ஆனால் நேற்று இரவே ஃபோன் காலில் பேசிட்டாங்க போல. யார் இவர் ஜெலன்ஸ்கினே வருது பாருங்களேன். என்னங்க ஃப்ளோவில் விட்டு நான் இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாகு அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேசியிருக்காங்க. மறுபடியும் இன்னும் ஒரு 2-3 எக்ஸ்கியூஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஈரான் வந்து கொஞ்சம் தயாராக இருக்காங்க. பெரிய சம்பவம் நிகழப்போகிறது என்று தினந்தோறும் உங்ககிட்ட மனப்பாடம் பண்ண மாதிரி அந்த ஒரு நிகழ்வை சொல்லிட்டே இருக்கிறேன். காசாவுக்குள்ள தாக்குதல் கொஞ்சம் கூட குறையில. இன்னொரு வீடியோ பதிவும் வைரலாக இருக்குது. காசாவில் இஸ்ரேல் எழுந்த டேங்கரோட வீடியோ பதிவும் இதே மாதிரி எங்கள் ஹமாஸுடைய மக்கள் போட்டு தள்ளிட்டு இருக்காங்கன்ற மாதிரி இவங்களும் வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலும் தாக்குதலுக்கான வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்த பகுதிகளை வெளியேற சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான அல் கொய்தானுடைய மிக முக்கியமான நபர்கள் ஒரே காரில், அது கியா காரில், கியா காரன்ஸ் வந்து புது காரில் போயிருக்கிறாங்க.
சிரியாவில்.
நான் எல்லாம் கலப்பல கலப்பலன்னு சிரிச்சிட்டு போயிருப்பாங்க போல். MQ-9 reaper drone மூலிமா அடித்த அடியில் ஒட்டுமொத்த குரூப்புமே காலி அப்படின்னு அதுக்கான புகைப்படங்களையும் மீதி எல்லா டீட்டெயிலும் வந்து போட்டிருந்தாங்க. ஒன்று நம்ம இரண்டு நிகழ்வு வந்து கம்பேர் பண்ணிடலாங்க. இன்றைக்கி வந்து அல் கொய்தானுடைய லீடர் சாப் பின் ஹட்டல் அல் ஹவால்கி அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அது இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அவங்க மக்களுக்கு, யார் முஸ்லீம்ஸ் மக்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இதுக்கப்புறம் நீங்கள் அங்கே ப்ராப்பராக ஹிஜாப் அணியுங்க அங்கேயே, அப்போ தான் நம்மளுக்கான டிஃபரன்ஷியேட் தெரியும். அது இல்லாமல் இனி அமெரிக்காவுக்கு இருக்க போத ஆட்டம், இனி இவர்கள்லாம் உயிரோடு இருக்க வாய்ப்பில்லை. யார்? ஜேடி வேன்ஸ் அவர்கள், ட்ரம்ப் அவர்கள், எலான் மஸ்க் அவர்கள், இது மாதிரி வந்து ஒரு பெரிய டார்கெட் லிஸ்ட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் எங்களுக்கு மற்ற வேலை. மக்களே நீங்கள் அங்கே சேஃபாக இருங்க, உங்களை நாங்கள் அமர்த்த வைக்கிறதா எங்களோட மொதல் வேலை, முடிச்சுட்டு தான் வரன்ற மாதிரி இவர் யார், அல்கொய்தானுடைய தலைவர் இந்த தீவிரவாதி ஒரு டைலாக்கை விட இந்த டைலாக்கையும் இன்னொன்னையும் மேட்ச் பண்ணலாம். சிரியாவில் சமீப காலமாக அமெரிக்கானுடைய இடங்கள்லாம் கொஞ்சம் காலி பண்ணிட்டு வந்தாங்க. அதாவது டயர் ஜோர் பகுதியெல்லாம், அப்புறம் இந்த பகுதியிலும் காலி பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு திடீர்னு ஒரு டீம் வந்து டமாஸ்கஸில் மிகப்பெரிய அளவுக்கான ஒப்பந்தம் போட்டு மறுபடியும் பெரிய அளவுக்கான படைகளை சிரியாவுக்குள்ளே கொண்டு வராங்க. இந்த படைகளோட நோக்கம் என்ன அப்படின்னா, ISIS தீவிரவாதத்துக்கும் அல்கொய்தா தீவிரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கைகளை ஒருங்கிணைந்து பெரிய தாக்குதல் நிகழ்த்த போகிறோன்னு இருக்காங்க. இனி பெரிய அளவுக்கான படைகளுக்கு வந்து பயிற்சிகளும் கொடுக்க போகிறாங்க. இந்த பாயிண்ட்டை ரொம்ப ரொம்ப முக்கியம், நோட் பண்ணுங்கள். இந்த பயிற்சி கொடுக்கறதுக்கு முன்பு கொஞ்ச நாளைக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்பு அமெரிக்கா இன்னொரு ஒப்புதலும் வாங்கினாங்க. இந்த குர்தீஸ் மிலிட்டன்ஸ்னு அவங்க ஒரு குரூப்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கும் இன்னும் ஒரு சில தடை செய்யப்பட்ட ஜிகாதிஸ் குரூப்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்ஸுக்கெல்லாம் ஸ்பெஷல் ஒப்புதல் கொடுங்க, நாங்கள் பயிற்சி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அந்த பயிற்சியும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா இனி வருகின்ற காலத்தில் என்ன நடக்கும்ன்றதை நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். இப்போ அமெரிக்கா இஸ்ரேலுக்குள்ளே ஓடி வர்றதுனால இந்த இடத்துல இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் மூச்சு, நிம்மதியான மூச்சு. இல்லைன்னா துருக்கியினுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். துருக்கியினுடைய ஆதிக்கத்தை குறைப்பதற்காகவும் மறுபடியும் அமெரிக்கா என்ட்ரி ஆகிறாங்க. நானும் பெருசாக நினச்சேன், நான் என்ன அதிசயமாக இருக்கே, எலி ஏன் அமனமாக ஓடுதுன்ற மாதிரி ஏன் அமெரிக்கா இங்கேருந்து சிரியாவிலேருந்து காலி பண்ணுறாங்களே, இது கரெக்டாக இருக்காது அப்படின்னு நினச்சேன் நான். இன்றைக்கி அதுக்கான ஆன்சரும் அதுக்கான விடைகள் கிடைத்து விட்டது. ஃபுல் பெரிய டீமே முன்ன இருந்ததை விட அதிகமான அளவுக்கு பேஸ் அதிகமாக ஒதுக்குறாங்க. அது மெயின் இடத்துல ஒதுக்குறாங்களாம், டமாஸ்கஸ்லேயும் எந்த பகுதியிலையுமே ஒதுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். சரி, ஏன்னா அவர் சொல்லிட்டார், அவர் குட் பாய்ஸாக இருக்கிறாரு அமெரிக்காவுக்கு. யாருங்க? சிரியானுடைய பிரசிடென்ட்டு. அதனால் அவர் எல்லாமே ஒதுக்குவார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. துருக்கியினுடைய பிரசன்ஸை டம்மி பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு இப்போ இஸ்ரேலுக்கு ஒரு நன்மையான செய்தியை இன்று அளித்திருக்கிறாங்க. ஆனால் கொஞ்ச நாள் டவுட்டாக இருந்தது, டவுட்டை கிளியர் பண்ணிட்டாங்க. திருட்டு பசங்களாக இருக்காங்க, சாதாரண பசங்களால எல்லாம் திருட்டு பசங்களாக இருக்கிறாங்க. இந்த வீடியோ பதிவை பாருங்களேன். ஆப்பிள் ஸ்டோரில் உள்ளே பூந்துட்டாங்க. உள்ளே பூந்து எங்கே? லாஸ் ஏஞ்சல்ஸில், லாஸ் ஏஞ்சல்ஸ், டெக்சாஸ், இன்னும் 2 மாகாணங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சிடுச்சு. பெரிய அளவுக்கான திருட்டு சம்பவம் அதிகமாகிடுச்சு. என்ன இப்படி இருக்கிறானுங்க ஃபுல்லாக. அதாவது இவனுங்க நிஜமாவே போராட்டத்துக்காக பண்ணுறாங்களா, திருடுறதுக்காக பிளான் பண்ணுறாங்களா? எனக்கு இந்த இரண்டு சந்தேகம் எப்பவுமே நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அதனால் அமெரிக்கா கொலகானில் இருக்கிறாங்க. ஃபுல்லாக மைக்ரன்ஸ் ஃபுல்லாக நாடு கடத்தியே ஆகணுன்றதில் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. பெரிய அளவுக்கான கைதுகள், மரைன்லாம் இறங்கியிருக்கிறாங்க. மரைன் இறங்குறத வந்து நம்ம ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ரிசர்வ் படைன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே இரண்டு ஊருக்குள்ளே கலவரம் வந்ததுன்னா காவல்துறையை விட இராணுவத்தை விட ரிசர்வ் படை வந்து இறங்குச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இவங்க அவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சும்மா கண்ணு முன்னு தெரியாமல் போட்டு தள்ளுவாங்க அடி. சும்மா வீட்டுக்குள்ளெல்லாம் நீங்கள் சாத்தியிருந்தால் கூட திறந்து வச்சு அடிப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு பெரிய அளவுக்கு எந்த வீடாக இருந்தாலும் சரி, கலவரம் பண்ணவனும் சரி, அந்த ஏரியாவில் இருக்கிறவனே அடி அடின்னு வெளுத்து கட்டுவாங்க ரிசர்வ் படை உள்ளே வந்துட்டாவே. அந்த மாதிரி தான் அமெரிக்காவோட மறையணும். நீங்கள் கதவை சாத்திட்டு உள்ளே இருந்தால் கூட கதவை உடைச்சிட்டு உன்னை வந்து பொழக்க போகிறாங்க அடி, அந்த அளவுக்கு இறங்க போகிறாங்கன்னு உடனே அங்கே லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய மேயரும் சரி, அங்கே கலிஃபோர்னியா மாகாண கவர்னரும் சரி, இது எங்கள் நாடு அத்துமீற செயல்ன்றாங்க. அதாவது அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, இதை எப்படி நம்ம ஊரில் விளக்குறது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையில் திடீர்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்து இவங்களை எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு அவங்க உள்ளே வரும்போது என்ன மாதிரியான நிகழ்வு நடக்குமோ அந்த மாதிரி டைலாக் சொல்கிறாங்க. அதற்கு தான் கவர்னர் பாருங்கள், கவர்னர் தான் என்னைய கூட கைது பண்ணிடுங்க நம்ம சொன்னது, உன்னையும் தான் கைது பண்ண போகிறோம், அடுத்த லிஸ்ட்டே நீ தான் சொல்லிட்டு மிரட்டி வச்சுருக்காங்க. தொடர்ந்து சப்போஸ் இந்த 3 நாளில் நான் ட்ரூப் அனுப்புறதுக்குள்ளாரே 25,000 வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது, கொளுத்தப்பட்டிருக்கிறது. என்ன நினச்சிட்டு இருக்காங்க? இது கண்டிப்பாக நான் மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்திய செய்தியோடு முடிக்கிறேன் நான். குறிப்பாக மணிப்பூரினுடைய எல்லை பகுதியில் இன்றைக்கி 55.52 கோடி அளவுக்கான போதைப் பொருட்களும் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களும் பெரிய அளவுக்கு கைப்பற்றி இருக்கிறாங்க. பக்கத்தில் இருந்து ஷிஃப்ட் ஆகிறதுக்கு. இனி இது மாதிரியான சம்பவங்கள் பெரிய அளவுக்கு நடக்கும். சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2, நான் உங்ககிட்ட Ravikumar RK சேனல்லே சொல்லியிருந்தேன். நான் ஆப்கானிஸ்தான் காபூலில் இந்தியாவுக்கு எதிரான சதி திட்டங்கள் தீட்டுறாங்கன்னு அமெரிக்காவோட முன்னாள் சிஏ ஒரு தகவல் கொடுத்ததின் அடிப்படையில் அவங்க எக்ஸ் தளத்தில் தான் போட்டாங்க. அந்த அடிப்படையில் போயிட்டு சர்ச் பண்ணும்போது துப்பாக்கி சூடு நிகழ்த்தப்பட்டது. ஒரு சிலர் கைது பண்ணியிருக்காங்க, 2 பேர் இறந்து போயிருக்காங்க. இறந்தவங்க கிட்ட இருந்து அவங்க பாகிஸ்தானுடைய மிக முக்கியமான ISI document இருந்திருக்கு, அவங்கக்கிட்ட பாகிஸ்தானுடைய பணம் இருந்திருக்கு, சிட்டிசன்ஷிப் கார்டெலாம் இருந்திருக்கிறத உறுதி பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன தகவல் வரப்போகிறதுன்னு தெரியல. அதனால தான் இன்றைக்கி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் இங்கே ஐரோப்பா சுற்றுப்பயணத்தில் இனி ஒரு தீவிரவாத தாக்குதல் பாகிஸ்தான் நடக்கும் பட்சத்தில் பாகிஸ்தான் மீது பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்த்தப்படுன்றாங்க. அந்த தாக்குதல் எத்தனை நாளைக்குன்னு தான் தெரியல. 2 நாளில் நிகழ்த்திட்டு முடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த இயர் எண்டுக்குள்ளார பெரிய திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க. 2 சம்பவம் அடுத்து நடக்க போகிறதுங்க. ஒன்று ஈரான் மீது நடத்தப்படுகிற தாக்குதல், அடுத்தது இந்தியாவுக்குள்ளார பெரிய அளவுக்கான சதி திட்டங்களை தீட்டிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாகிஸ்தானோட உளவும் சரி, சீனாவும் சரி, சுற்றி வட்டார செய்திகளும் சரி, எல்லாமே பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினச்சேன். கால நேரத்தின் காரணமாக நான் கிட்டத்தட்ட முடிக்க நினைக்கிறேன். ஏன்னா ஆஸ்திரியா இருக்கு இல்லைங்களா, ஆஸ்திரியாவில் கிராஸ் அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் திடீர்னு ஒரு 22 வயசு பையன் உள்ளே நுழையிறான், முன்னாள் மாணவன். அவனுக்கு என்ன கோபமோ என்னவோ தெரியல, கண்மூடித்தனமாக சுட்டிருக்காங்க. சுட்டதில் 11 குழந்தைங்க ஸ்கூலில் இறந்து போயிட்டாங்க. வீடியோ பதிவு வெளியிட முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது. 28 பேர் பக்கம் காயம், 4 பேர் வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்காங்க. ஸோ இங்கே தான் அப்படின்னா கொலம்பியாவில் அங்கே ஒரு துப்பாக்கி சூடு நடந்தது. நேற்று கூட பார்த்தோம்ல, முன்னாள் இவரையும் பார்த்தோம், நம்ம பிரசிடென்ட் கேண்டிடேட்டை வந்து சுட்டாங்கன்றதை பார்த்தோம். அப்புறம் கம்போடியாவில் என்னங்க நடக்குது உலகம் ஃபுல்லாக அவங்கவுங்க கண்ணை தூக்கிட்டு ஆள் ஆளுக்கு என்ன நடந்துட்டு இருக்கு இந்த உலகத்தில். பூ உலகில் எப்போ தான் அமைதி மலரும் என்ற ஏக்கத்துடன் இந்த வீடியோ பதிவை நான் முடிக்க விரும்புகிறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.